இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. ஸ்ட்ரீட் டாக் தான் பிரதர். நல்லா இருக்கேன் கார்த்திக். ஸோ ரெ ஆல்மோஸ்ட் ரெண்டு வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு.
ஏன் என்ன பண்றது கோபாலா?
பட் இந்த ரெண்டு வருஷத்துல ரொம்ப மோதி முட்டி மோதி மோதி ஒரு முப்பது கே எடுத்தோம்.
பொண்ணுங்க இது பொண்ணுங்க வர வேற டைம் வந்து ஒன்பதே முக்கா, பத்து மணி, பத்து மணிக்கு மேலதான் எல்லா பொண்ணுங்களும் வரும். இப்போ யாரும் வர மாட்டாங்க.
கண்டிப்பா பவி.
மனுஷன் வராது,
பட் நாங்க நாங்க ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் நிறைய பேரை புதுசா பார்த்தோம்.
அது பேர் இல்லாது. நிறைய பேர் வரவே இல்லை, என்னன்னே தெரியல.
பட் அவங்கெல்லாம் வந்து எங்களோட கம்பேர் பண்ணும்போது இன்னமும் வீடியோஸ்ல வந்து கிளாரிட்டி இருக்காது.
நிறைய பேர் வருவாங்க, எல்லாருக்கும் பேனர் வந்துருச்சு, யாரையுமே காணோம்.
அவங்க ஏனோ தானோன்னு போட்டிருக்காங்க. நிறைய அதர் ஆப்ஸ்ல இருந்து வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுத்து போடுவாங்க. பட் அவங்களுக்கெல்லாம் மானிட்டேஷன் ஆயிடுச்சு. பட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப டிலே ஆச்சு. எங்களுக்கு சில்வர் பட்டன் கிடைச்சிருச்சா?
எப்போ யாரு?
நீங்க வேற ஏன் கலாய்க்கிறீங்கப்பா? எங்களுக்கு சில்வர் பட்டன் எப்படி கிடைக்கும்? ஹண்ட்ரட் கே வரணும்ல.
பாய் சல்மான். சல்மான் நேம் வச்சு பாத்திமான் நேம் போடுறீங்களா? என்ன கொடுமை இது? ஆ? பொய்யா?
Thank you so much A K.
சல்மானா பாத்திமாவா? கரெக்டா சொல்லுங்க.
A K thank you thank you so much. Silver button கிடைக்கணும்னா ஹண்ட்ரட் கே வரணும். ஆக்சுவலி உங்களுக்கு சேனல் இருக்குன்னு நினைக்கிறேன் சத்யா நித்யா.
Anyway,
பட் சும்மா கலாய்க்கிறீங்களா இல்லாட்டி தெரியாம சொல்றீங்களா எனக்கு தெரியாது.
thank you thank you தேங்க்யூமா.
ஒருவேளை உங்களுக்கு தெரியாதா இருந்தா நான் சொல்றேன். ஒருவேளை தெரியும்னா ஓகே, எனக்கு கலாய்க்கிறதா தெரியல.
வரணும் கோ வரேன் கோபால்.
ஹண்ட்ரடு கே நம்ம ஃபாலோவர்ஸ் எடுத்தால் தான் நமக்கு வந்து சில்வர் பட்டன் யூடியூப்ல ப்ரொவைட் பண்ணுவாங்க.
எங்க ஒரு டூ ஹண்ட்ரட் கேனாச்சும் ஃபாலோவர்ஸ் இருந்தா தானே நல்லா இருக்கும் நமக்கு எல்லாரையும் பார்க்கறதுக்கு.
நமக்கு இன்னும் அது இல்லை, செவன்ட்டி கே வர வேண்டியது இருக்கு.
ஒரு டூ ஹண்ட்ரட் கே வரட்டும், மானிட்டேஷன் ஆகட்டும் ஃபர்ஸ்ட். அப்பதான் சீக்கிரமா ஐடி ரீச் ஆகும். மானிட்டேஷனே ஆகும்.
மிக்க மகிழ்ச்சி நீங்கள் இதை சொன்னதுக்காக.
வணக்கம் ஷியாம், எப்படி இருக்கீங்க?
நீங்களும் ஒரு வேளை இதை ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா யூடியூப் சேனலில் உங்களுக்கும் வரணும்.
நல்லா இருக்கீங்களா?
ஆல் the best சொல்கிறேன். உங்களுக்கும் எல்லாமே வந்து சீக்கிரமாக நடக்கணும்னு நான் ப்ரே பண்ணுறேன். ஓகேங்களா? Thank you so much.
O, I D வச்சிருக்கீங்களா நீங்க?
எங்களோட அனுபவத்தையும் நீங்கள் கேட்க கேட்டதுக்காக ரொம்ப சந்தோஷம்.
பாத்திமா சொல்லிட்டு உங்க உங்க நேம் அங்க மென்ஷன் பண்ணுங்க, நான் வேணா பின் பண்ணி வைக்கிறேன்.
சரிங்களா? இது கொட்டினாவா ஐநூறு
இல்லையே அது பாத்திமா, நீங்க ஐடி நேம் மென்ஷன் பண்ணுங்க, நான் வேணா அங்க பின் பண்ணி வைக்கிறேன்.
கார்த்திக் என்ன கேட்டீங்க? நீங்க தானே பேர் கேட்டீங்க, அதான் சொன்னேன்ல.
ஆ பேக் பெயினா ஷாம்? ஆமா ஷாம். அதான் கொ- கொஞ்சம் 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 பரவாயில்ல, அப்புறம் திருப்பி அப்படி ஆயிடும். அது ஃபுல்லா கியூர் ஆகல, அது அப்படியே தான் இருக்கு. நான் யோசிக்கிறேன் என்ன ஆகுதுன்னு. இங்க இங்க பேசினதுனால அதை யோசிச்சுக்கிறேன். நான் சென்னை சொல்லுதான்.
Thank you so much Praveen. Thank you. பார்ப்போம், ஒரு நாள் நடக்கும் நம்பிக்கையோட மு- முட்டி மோதாண்டி முயற்சி பண்ணும்.
சாப்பிட்டீங்களா? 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 அதான்.
அப்படியா? நம்ம நிறைய ஷார்ட்ஸ்ல தான் பார்த்துருப்பீங்க, வேற எங்கேயும் பார்க்க மாட்டீங்க.
நிறைய.
ரொம்பலாம் யோசிக்க வேண்டாம்.
அப்படியா? அந்த ஐடி நேம் தான் மென்ஷன் பண்ணுமா? நான் வேணா பின் பண்ணி வைக்கிறேம்மா. நீங்க நீங்க என்ன ஐடி யூஸ் பண்றீங்களோ அந்த ஐடியை மென்ஷன் பண்ணீங்கன்னா நான் அங்க பின் பண்ணி வைப்போம்ல. ஃபாலோவர்ஸ் யாராவது வந்தாங்கன்னா ஃபாலோ பண்ணிப்பாங்க. அதுக்காக சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை.
Hi Amudha sister, welcome.
hi Senthil.
కొంతసేపు నిద్రపోతామని చూస్తాను, కొంచెం లేటుగా లేచి.
செந்தில்.
హాయ్ కాదు, ஒரு பதினோரு மணிக்கு.
ஷார்ட்ஸ் போட்டு.
இப்போ டைம் ஆச்சு. சரி చూద్దాం. பர்வீன் மணின்னு போட்டிருக்கீங்க, ஏன்பா தானேப்பா போட்டிருக்கீங்க? ஹாய் ராமா, நல்லா இருக்கேன் காதர், நீங்க எப்படி இருக்கீங்க? லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, லைக்கே போட மாட்டீங்க.